Physician. வாதம் தொடர்பான பிரச்சனைகள், இதுக்கு வந்து ஸ்பெஷலாக என்னென்ன பண்ணலாம், இந்த அறிகுறிகள்லாம் இருந்தால் நமக்கு வாதமா அப்படின்ற ஒரு நம்மளோட வெதர் கிளை கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா? காலநிலை மாறுபாடுனாலையும் நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் வந்து உபாதைகள் சொல்லலாம். காலையில் எழுந்திரிக்கும் பொழுது மூட்டுக்களில் அதிகமான வலியானது ஏற்படுது. அப்போ வாதம் வந்து நமக்கு நரம்புகளில் சேர்ந்து வலி உண்டாகும் பொழுது வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். வாதம் தொடர்பான பிரச்சனைகள், இதுக்கு வந்து ஸ்பெஷலாக என்னென்ன பண்ணலாம், இந்த அறிகுறிகள்லாம் இருந்தால் நமக்கு வாதமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். வாதம் தொடர்பான நோய்கள், வாத பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, இதை வந்து நம்ம ரொம்ப கவனத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்லலாம். வாதம் அதிகமாக அதிகமாக உடலில் முக்கியமாக பார்த்தோம்னா ஜாயிண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். பொதுவாக வாதம் நம்ம உடலில் அதிகமாக இருந்துச்சுன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். எந்த மாதிரியான அறிகுறிகள் இதெல்லாம் இருந்தால் எனக்கு வாதமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரலான்னா, வாத உடலின் இலக்கணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அப்போ அந்த வாதம்ன்றது என்ன? வாதம், பித்தம், கபம் மூன்றுமே நம்ம உடலோட இயக்கத்திற்கு முக்கியமான மூன்று தோடங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நாடி பார்க்கும்போதும் இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம உடலில் நோய் நிலை இருக்கா, இல்லை நம்ம நார்மலாக இருக்குமா, வேறு என்ன பிரச்சனைகள் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லாம் பார்க்குறோம், பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் பார்க்குறோம். இதை தாண்டியும் நிறைய, அதாவது தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தச வாயுக்களோட இயக்கத்தில் தான் ஒவ்வொன்றுமே நம்ம பாடியில் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இதில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுதும் நமக்கு சில உடல் நலத்தில் பிரச்சனைகள் வருது. அப்படி சொல்லும்பொழுது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவோ, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட வெதர் கிளை கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா? காலநிலை மாறுபாடுனாலையும் நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் வந்து உபாதைகள் ஏற்படலாம். அப்போ வாத நோயின் இலக்கணம், வாதம் அதிகமானால் எந்த மாதிரியான அறிகுறிகளோ நமக்கு தென்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, வாத நோயாளிகள் பெரும்பாலும் ஒரு உடலில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா மூட்டுக்களில் வலி ஏற்படும். அதுவும் காலையில் நம்ம எழுந்திரிக்கும் போது, இந்த குளிர்காலத்தெல்லாம் அதிகமாகவே வலி தெரியும்னு சொல்லலாம். காலையில் எழுந்திரிக்கும் போது மூட்டுக்களில் அதிகமான வலியானது ஏற்படுது. அப்போது வாதம் நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தசைகளோட வலியும் நம்ம உடலில் அதிகமாக இருக்கும். தசை வலி அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஒர்க் பண்ணாலும் எனக்கு வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், அடிக்கடி உடலில் வந்து அந்த வலி வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருக்கா, அடுத்த நாள் இடுப்பில் ரொம்ப வலி தெரியுது, ஒரு ரெண்டு நாள் கழித்து மூட்டில் வலி தெரியுது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நமக்கு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னே தெரியல, அதிகமான வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதற்கு அடுத்தது உடலில் ஒரு மாதிரியான வறண்ட நிலை, வறண்ட நிலை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ட்ரைனஸாக இருக்கிறது, மூட்டுக்கல்ல வந்து ஒரு தசைகள் தசைகளோடு சேர்ந்து மூட்டுக்கள்லையும் வலி வந்து ஏற்படுது. அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பித்து வலி ஏற்படலாம். இந்த வாதம் வந்து நமக்கு நரம்புகளில் சேர்ந்து வலி உண்டாகும் போது நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது குதிகால் வலியிலிருந்து மூட்டு வலியிலிருந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் வாதம் அதிகரிக்கிறதுனாலையும் ஏற்படுது. அப்போ ஒரு சிலர் சொல்லுவோம், உடல் ஊதிக்கிட்டே போகுதுங்க, இந்த ஜாயிண்ட் பெயின் வர ஆரம்பித்து ஒரு ஐந்தாறு மாதங்களில் என்ன ஆகுதுன்னா உடல் வந்து ஊதிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வாத நீர் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், வாத சூளை அப்படின்ற ஒரு கண்டிஷன். இந்த ரெண்டு கண்டிஷனுமே நிறைய பேர் வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. வாத நீர் அப்படின்னு சொல்லும்போது உடல்ல நீர் சேர்ந்து சேர்ந்து அந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டுக்கல்ல அதிகமான நீர் சேர்ந்து அந்த வலியோடு சேர்ந்து நமக்கு உடல் பருமனான மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். வாத சூளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் என்னன்னா, உடல்ல அங்கங்க நமக்கு வலிகளை தாங்க முடியாத மாதிரி இருக்கும். சூளை அப்படின்னு சொல்றதே அந்த சூளம் போன்ற ஒரு கூர்மையான ஆயுதத்தால உடல்ல வந்து குத்தும் போது ஏற்படக்கூடிய வலி அப்படின்னு சொல்றதுதான் வாதம். வலியோட இந்த வலியோட சேர்ந்து இந்த மாதிரி குத்தல் மாதிரி ஒரு சென்சேஷன் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுனாலும் அதுவும் வாதம் தொடர்பாக வரக்கூடியது தான். இதுவுமே இந்த வாதம் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளையும் உண்டாக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமான ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, காற்று பிரியறது, ஆசனவாய் பகுதியில் அதிகமான காற்று பிரியறது, இதுவுமே வாதம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான். சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது, நம்ம ஒரு விஷயம் திங்க் பண்ணுறோன்னா அதை நெகட்டிவாக திங்க் பண்ணி அதை செய்யறதுக்கு ஒரு தடுமாற்றம், நாளை செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்கிற மாதிரி ஒரு உடல் சோர்வு ஏற்படுறது, இது எல்லாமே வாதம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ அந்த டைஜஷன்லேருந்து நம்ம உறக்கம், நம்ம திங்கிங், இது எல்லாமே வாதத்தினால் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த தச வாயுக்களை ஏதாவது ஒன்று அதிகமானாலோ குறைந்தாலோ, இப்போது உதாரணத்துக்கு பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுறதுமே நமக்கு வாதம் தொடர்பான பிரச்சனைகள் தான். நம்ம டெய்லி வந்து சிறுநீர் போகிறது இல்லை மலம் கழிக்கிறது, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், இதுவுமே வாதத்தினாலும் கண்டிப்பாக நமக்கு ஏற்படலாம். ஸோ அப்போ அந்த வாதத்தை சமநிலைப்படுத்தணும். எந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வந்து வாதத்தால் இருக்கோ அப்போ அதற்கேற்ற சின்ன சின்ன மூலிகைகள் நம்ம உணவு முறையில் மாற்றங்களை கொண்டு வந்தாலே வாத நோய்கள்லேருந்து விடுபடலாம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த முடக்கு வாதம் அப்படின்னு சொல்லுவோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இது போல் சொன்ன சிம்டம்ஸில் பாதி சிம்டம்ஸ்க்கு மேலே என்ன ஆகும்னா இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருக்கும். அப்போது நம்ம ஜாயின்ஸில் வந்து அதிகமான பெயின் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மூட்டுக்கல்ல அதிகமான வலி இருக்க இருக்க என்ன ஆகும்னா இந்த வாதம் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் முடக்குவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படுது. அப்போது வாத நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன, சேர்க்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படின்றதும் தெரிஞ்சால் மட்டும்தான், என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உணவு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அப்போது அந்த தவிர்க்க வேண்டிய உணவு சொல்லும்பொழுது கிழங்கு வகைகள், வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகளில் கிழங்கு வகைகளை முற்றிலுமாக நம்ம தவிர்க்கணும். புளி அதிகமாக சேர்த்து சாப்பிட்றதையும் தவிர்க்கணும். வாதத்தை உண்டாக்கக்கூடிய சில உணவு, பருப்பு வகைகளோ இல்லை முளைக்கட்டிய பயிர்கள், இது எல்லாமே வாதத்தை உண்டாக்கும். சிலருக்கு வந்து சமமாக இருக்கும். ஸோ வாதத்தை உண்டாக்கக்கூடிய பருப்பு வகைகளாக இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு மூன்று ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டோம்னா ஓகே. இதுவே நிறைய நம்ம வந்து சுண்டல் வகைகள் அதெல்லாம் நிறைய சாப்பிடும்போதும் வாதத்தை உடலில் அதிகரித்து செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படும். கொஞ்சம் சாப்பிட்டாலே எனக்கு வயிறு உபசமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதற்கு வந்து வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதுக்கு பேசிக்காக கிழங்கு வகைகள், வாழைக்காய் மாதிரியான க கிழங்கு வகைகள், காய்கறிகளை நம்ம டோ டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். அப்போ வாதத்தை சமநிலைப்படுத்தணும், மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலியை குறைக்கணும்னா ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கக்கூடிய வாத நாராயண தைலம் பயன்படுத்தலாம். இதனோட பார்த்தோம்னா வாதநாச கஷாயம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது ரெண்டுமே குடித்தாலும் உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதம் நமக்கு சமநிலையில் வரும். அப்போ வாத நாராயண தைலம் அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து பல வருஷமாக இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கோ, நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கின்சன் டிசீஸ், இந்த மாதிரி வாதம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம கொடுத்துட்டு வரோம். வாத நாராயண இலைகள், இதனோட சுக்கு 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 அப்படின்னு சொல்கிறது உலர்ந்த இஞ்சி, இதையும் நம்ம அதனோட சேர்க்கிறோம். இந்த மாதிரி சில மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியது தான் வாத நாராயண தைலம் சொல்கிறோம். இதில் முக்கியமாக வாத நாராயண இலைகளோட ஆமணக்கு இலை, தழுதாழை, நொச்சி, அதே மாதிரி நான் சொன்ன சுக்கு ஒரு முக்கிய மூலிகையாக சேருது. சுக்குவோட கொஞ்சம் மிளகு நம்ம சேர்க்கிறோம். ஆதண்டை, இண்டு இந்த மூலிகைகளும் சேர்த்து நல்லெண்ணெயும் கொஞ்சமாக வேப்பெண்ணெய் கலந்து செய்யக்கூடியது தான் இந்த வாத நாராயண தைலம். ஸோ வலிகளுக்கு இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா வாதத்தை சமநிலைப்படுத்தி அந்த வலிகளை குறைப்பதற்கு இந்த தைலம் பயன்படுது. நான் முன்னரே சொன்ன மாதிரி வாத நாச கஷாயம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதுலையுமே வாதத்தை குறைக்கக்கூடிய கூடிய இந்த மாவிலங்கப்பட்டை, மருதம்பட்டை இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியது தான். இதை நம்ம ரெகுலராக குடிக்கும்போது வாதம் தொடர்பான நோய்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மருந்தாகவும் இருக்குது. அப்போ வாதம் இது அதிகரித்தா நமக்கு பொதுவாக என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், அதற்கேற்ற மருந்துகள் என்னன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வாதம் தொடர்பான நோய்களுக்கு இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.